Thuckalay அருகே பிளஸ் ஒன் மாணவி கர்ப்பம். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள பெருஞ்சிலம்பு பகுதியைச் சேர்ந்த தொழிலாளி ஒருவரின் மகள் அங்குள்ள ஒரு பள்ளி ஒன்றில் பிளஸ் ஒன் படித்து வந்தார். இவர்கள் தற்சமயம் கேரளாவில் வசித்து வருகின்றனர். இவர் கடந்த ஏப்ரல் மாதம் பள்ளியில் தேர்வு எழுதிவிட்டு வீட்டுக்கு வந்துள்ளார். அப்போது அவரை பின்தொடர்ந்து வந்த மர்ம நபர் ஒருவர் கைக்குட்டையில் மயக்கம் மருந்து தடவி முகத்தில் மூடியதால் மாணவி உடனே மயங்கி கீழே விழுந்துள்ளார். இதையடுத்து அந்த மர்ம நபர் மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இதனை மாணவி பெற்றோரிடம் தெரிவிக்கவில்லை. இந்த நிலையில் மாணவிக்கு திடீரென வயிற்று வலி ஏற்படவே பெற்றோர் மாணவியை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று பரிசோதனை செய்து பார்த்ததில் மாணவி ஆறு மாத கர்ப்பிணியாக இருப்பது தெரியவந்தது. இதைக் கேட்டு அதிர்ச்சியடைந்த பெற்றோர் இது குறித்து மாணவியிடம் கேட்டபோதுதான் மாணவி நடந்த விவரத்தை கூறியுள்ளார். இதைத் தொடர்ந்து மார்த்தாண்டம் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் பாலியல் பலாத்காரம் செய்தவர் மீது போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை தேடி வருகின்றனர்.